உன் பைக்கை நான் என்ன பண்ணிக்கிறேன், என்ன பண்ணுவேன்? என்ன மாற்றம்லாம் கிடையாது. யார் தவறு பண்ணாலும் தவறு தவறு தான், சரியா? ஆட்டுப்பா, முதல்ல.
இது ஒன்றும் இல்லை, இது பிஎன்சி மில் ரோடு. இது பிஎன்சி மில் ரோட்டில் ஒரு சின்ன பையன், ஒரு 18-19 வயசு பையன்தான். அவன் வந்து Helmet போடாமல் வந்திருக்கான். அந்த Helmet போடாமல் வந்த காரணத்தினால அவனை கட்டையேற்று உருட்டு கட்டையேற்று அடிச்சிருக்காரு. அடித்ததுனால அவன் தலையிலேருந்து அந்த அளவுக்கு ரத்தம் வந்திருக்கு. டிராஃபிக் போலீஸ்காரங்க என்ன தான் பண்ணுறாங்க? ஏன் அவங்களுக்கு இந்த வேலை? Helmet போடாமல் வந்தால் பிடிச்சி கேஸ் தான் போடணும். அவங்களுக்கு யார் தரா உரிமை அடிக்கிறதுக்கோசம்? அவர் எப்படி அடிக்கலாம், எப்படி கையை வைக்கலாம்? அவரோட ஃபோட்டோவெல்லாம் நான் எல்லாமே இருக்குது, அவரோட பேர் கூட இருக்குது பாருங்கள். அப்படியே நான் பக்கத்துலேயே போட்டு முன்னாடி ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அவரை வேலையை விட்டு தூக்கணும். தூக்குற வரைக்கும் எல்லாரும் ஷேர் பண்ணுங்க.
சாவி வாங்கி நான் வண்டி சாவி.
இல்ல இல்ல, மத்த இவனுங்க அடிக்கிறதே வேலை இவனுங்க. இவர் தான் அடிச்சது, அவர் தான் அடிச்சது. எதுவுமே இல்லையா அடிச்சது, எதுவுமே இல்லையா. ஒருத்தரோட உயிர் போற அளவுக்கு அடிச்சிருக்காரு, அதெல்லாம் எதுவுமே இல்லையா. நான் சேனல்ல போடுறேன், நானே சேனல்ல இருந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அவரை வேலையை விட்டு தூக்காம விடக்கூடாது. அவருக்கு என்ன அந்த அளவுக்கு அதிகாரம் அடிக்கிறதுக்கு? அவரா சோறு போட்டு வளர்க்குறாரு. செத்து இருந்தாக்கா அந்த குடும்பத்தை அவரா பார்த்துப்பாரு, நஷ்ட ஈடு அவரா தருவாரு. எல்லாரும் அதை ஷேர் பண்ணும், ஒண்ணுமே மிஸ் பண்ணாதீங்க. எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க.